ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். இந்த பதிவு ஞான தேசிகர் ஈசன்யா ஞான தேசிகர் என்னும் ஓர் மகானை பற்றி தான் நான் இதில் கூறப்போகிறேன். என்னவென்றால், வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருநீலகண்ட தேசிகர் உமா பார்வதி தம்பதிக்கு 1750இல் ஈசன்யான் ஞான தேசிகர் பிறந்தார் என்னும் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. ஈசன்யான் ஞான தேசிகர் என்னும் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அவரது பெயர் கந்தப்பன் என்னும் தனது தாயார் தந்தையார் பெயர் சூட்டியிருக்கிறார். கந்தப்பருக்கோ ஆன்மீக நாட்டம் அதிகம். அதனால் தன் தந்தையிடம் கல்வி கற்றார். இப்பொழுதெல்லாம் யார் தந்தையிடம் கல்வி கற்கப் போகிறார்? யாரும் இல்லை. 1757இல் தனது தந்தையிடம் கல்வி கற்றிருக்கிறார் கந்தப்பர். கல்வி கற்ற பின்பு குடும்ப வழக்கப்படி ஆச்சரிய அபிஷேகம் என்னும் சடங்கை நடத்தி கந்தப்ப தேசிகர் என பெயரை மாற்றியிருக்கிறார்கள். எதற்காக அப்படி மாற்றியிருக்கிறார்கள் என்றால், அவருக்கு ஆச்சரியம் என்றது பிராமின்ஸ் அவர்கள் எல்லாம் வேத நூல்கள் எல்லாம் படித்து அவர்கள் ஏதோ ஒரு சடங்கை எல்லாம் செய்வார்கள் அல்லவா, அதை செய்து அவருக்கு கந்தப்ப தேசிகர் எனும் பெயரை மாற்றியிருக்கிறார்கள். கந்தப்பர் தேசிகர் திருமணத்தை விரும்பாதவர். அவருக்கு ஆன்மீக யாத்திரை என்றால் மிகவும் பிடிக்கும். அப்படி ஆன்மீக யாத்திரையில் அவர் தொடங்கிய போது சிதம்பரத்தில் தங்கியிருந்தபோது மௌனயோகி என்னும் ஓர் மௌனயோகி என்பவரிடம் அவருக்கு கந்தப்பருக்கு அறிமுகம் கிடைத்திருக்கிறது. உடனே கந்தப்பர் அவரை தன் குருவாகவே ஏற்றுக்கொண்டார். இப்பொழுதெல்லாம் குருவாக இருந்தாலும் அவரை குருவாக நாம் ஏற்க மறுத்து விடுகிறோம். ஆனால் அவர் அப்பொழுதே தனது மௌன யோகியை பார்த்தவுடனே குருவாக அவரிடம் நான் இருக்க வேண்டும் என்று, குருவாக நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் அங்கேயே தங்கிவிடுகிறார்.
கொஞ்ச காலங்கள் கடந்த பின்பு அவருக்கு மௌனயோகி குரு அருளால் ஞானம் கிடைத்து விடுகிறது கந்தப்பருக்கு. பின்பு குருநாதரின் ஆயுள் உள்ள வரையில் அவருடனே தங்கியிருக்கிறார். குருநாதர் இந்த உலகை விட்டு சென்ற பின்பு கந்தப்ப தேசிகர் திருவண்ணாமலைக்கு அருகில் உள்ள கோட்டவளம் குகையில் தங்கி தவத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அப்படி தவத்தில் ஈடுபடும் பொழுது அவருக்கு அங்கு முத்துசாமி உடையார் என்னும் பக்தர் அவ்வப்போது குரு அவருக்கு கந்தப்ப தேசிகருக்கு பணிவிடை செய்ய அந்த முத்துசாமி உடையார் பணிவிடை செய்திருக்கிறார். ஒரு நாள் பக்தரான உடையார் தன் வயலில் உழுது கொண்டிருக்கும் போது புதையல் கிடைக்கின்றது. அந்த புதையலை பார்த்த அந்த ஊர் மக்கள் அனைவரும், நாங்களும் செல்வந்தராக வாழ வேண்டும், என்ன செய்வது சொல்லுங்கள் என்று நம் கந்தப்பர் தேசிகரிடம் வந்து கேட்கிறார்கள். கந்தப்பர் தேசிகரோ என்ன சொல்கிறார் என்றால், பணத்தாசை கூடாதை என சொல்லியும் யாரும் கேட்க தயாராக இல்லை. ஏனென்றால் அதுதானே உண்மை நிலை. பணத்தாசை யாருக்கு இல்லாமல் இருக்கின்றது? எல்லோருக்கும் பணத்தாசை அல்லவா? வேறு வழியின்றி தேசிகர் திருவண்ணாமலைக்கு அருகில் உள்ள கோரக்கநாதர் குளத்தில் சென்று அங்கு அருணாச்சல செட்டியார் என்பவர் தேசிகருக்கு பணிவிடை செய்ய வந்தார். அதாவது கோரக்கநாதர் குளத்தில் சென்ற பிறகு அவருக்கு அருணாச்சல செட்டியார் என்பவர் பணிவிடை செய்ய இன்னொருவர் வருகிறார். அருணாச்சலத்திற்கு குழந்தை இல்லை. ஸோ குருவிற்கு பணிவிடைகள் செய்யும் பொழுது கந்தப்ப தேசிகருக்கு அருணாச்சலேஸ்வரர் பணிவிடைகள் செய்யும் பொழுது அவருக்கு குருவின் அருளால் குழந்தை பிறக்கிறது. இந்த சூழ்நிலையில் முன்னாள் பக்தரான உடையாரின் கனவில் சிவபெருமானே தோன்றி தேசிகரின் இருப்பிடத்தை தெரிவிக்கவே மீண்டும் பணிவிடை செய்ய வந்தார் உடையார். புரிகிறதா மக்களே? அதாவது உடையாரின் கனவில் தோன்றி சிவபெருமான் சொல்லியிருக்கிறார் தேசிகர் இருப்பிடத்தை. அப்பொழுது மீண்டும் பணிவிடை செய்ய உடையார் வந்துவிட்டார். ஒரு முறை திருவண்ணாமலை கலெக்டரான ஜடான் சந்திக்க வந்தபோது அவரை சுற்றி புலிகள் இருந்தன. யாரை சுற்றி? நம் கந்தப்ப தேசிகரை சுற்றி புலிகள் இருந்தன. அப்பொழுது, நண்பர்களே, இங்கிருந்து நகருங்கள், விருந்தாளி காத்திருக்கிறார்கள் என்று அவர் சொல்லவும் புலிகள் மெதுவாக சென்று விட்டன. பின்பு கலெக்டரும் நம் கந்தப்ப தேசிகரும் இருவரும் உரையாடினார்கள். உரையாடிய பின்பு தேசிகரின் அருளால் ஜடையனுக்கு காசநோய் தீர்ந்து விட்டது. கலெக்டருக்கு காசநோய் இருந்துள்ளது, அது தீர்ந்து விட்டது. இருப்பினும் திருவண்ணாமலை கோயிலுக்கு திருப்பணியுடன் தேரோட்டத்தை நடத்தி வைத்தார் ஜடான். ஏனென்றால் அவர்கள் நாம் கந்தப்பர் தேசிகரை எந்த அளவுக்கு அவர்கள் விரும்பியிருந்தால் அவர் சொல்வதை அனைத்தும் கேட்டு இவர்கள் வழி பின்பற்றியிருக்கிறார்கள் என்பதே உண்மை. நாம் ஒரு விஷயத்தை உண்மை என்று நம்பும் பொழுது நிச்சயம் அதற்கான பலன் நமக்கு நன்மைகள் மட்டுமே கிடைக்கும். திருவண்ணாமலையில் வடகிழக்கு மூலையில் மடம் இருந்தால் ஈசன்யா வடகிழக்கு ஞான தேசிகர் என அழைக்கப்படுகின்றனர்கள் இன்றும். அது இதுதான் உண்மை. ஞான தேசிகரின் வரலாறு இதுதான் உண்மை. ஓம் நம சிவாய.